ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதம் 1ஆம் தேதி பிறந்ததிலிருந்து டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி, அதாவது அந்த ஆண்டு இறுதி வரையில் நிறைய தமிழ் திரைப்படங்கள் வெளியிடப்பட்டு மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்று மிகப்பெரிய வசூல் செய்து அந்த ஆண்டின் நம்பர் 1 திரைப்படம் எதுவென்று அந்தந்த நடிகர்களின் ரசிகர்கள் தெரிந்து கொள்ள மிகவும் ஆர்வமாக இருப்பார்கள். அந்த வகையில் இந்த ஆண்டு, அதாவது 2023ஆம் ஆண்டு பொங்கல் தினத்தை முன்னிட்டு தல அஜித்தின் துணிவு திரைப்படமும் தளபதி விஜயின் வாரிசு திரைப்படமும் ரிலீஸ் ஆனது. வாரிசு திரைப்படம் மக்களிடையே கலவையான விமர்சனங்களை பெற்றாலும் வசூலில் மிகப்பெரிய சாதனை படைத்து வெற்றி படமாக அமைந்தது. அதேபோல தல அஜித்தின் துணிவு திரைப்படம் எந்தவித கலவையான விமர்சனங்களை பெறாமல் மிகப்பெரிய பிளாக்பஸ்டர், அதாவது தல அஜித்தின் முந்தைய படங்களை விட வசூலில் புதிய சாதனை படைத்து மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. அதன் பிறகு உலகநாயகன் கமலஹாசன் நடித்து லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் வெளிவந்த விக்ரம் 2 திரைப்படம் வெளியாகி மிகப்பெரிய சாதனையை படைத்தது. அதன்பின் இயக்குனர் மணிரத்னம் இயக்கத்தில் ஜெயம் ரவி, கார்த்தி, விக்ரம், ஐஸ்வர்யா ராய், த்ரிஷா, இளைய திலகம் பிரபு, ஜெயராமன், சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார், நாசர் மற்றும் பல நடிகர் நடிகைகள் நடித்து வெளிவந்து மிகப்பெரிய வசூலில் சாதனை படைத்தது பொன்னியின் செல்வன் திரைப்படம். பொன்னியின் செல்வன் திரைப்படம் தான் 2023ஆம் ஆண்டில் வசூலில் நம்பர் 1ஆக இருந்தது. அதன் பிறகு பீஸ்ட் திரைப்படத்தை இயக்கி பல எதிர்மறை விமர்சனங்களுக்கு ஆளாகி அடுத்த படத்தை இயக்க முடியுமா இயக்க முடியாதா என்று நினைத்து இயக்குனர் நெல்சன் அவர்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து நடித்த நமது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் திரைப்படத்தை இயக்கினார் இயக்குனர் நெல்சன் திலீப்குமார் அவர்கள். ஜெயிலர் திரைப்படத்தில் ஒவ்வொரு ஷாட்டும் ஒவ்வொரு சீனும் வேற லெவலில் யாருமே எதிர்பார்க்காத அளவிற்கு அந்த படத்தை இயக்கி 2023ஆம் ஆண்டில் நம்பர் 1 திரைப்படம் ஜெயிலர் தான் என்று அனைவரும் பேசும்படி இயக்கினார் நெல்சன் திலீப்குமார் அவர்கள். இந்த படம் மிகப்பெரிய வசூல் சாதனையை படைத்தது. வசூலிலும் 650 கோடியை தாண்டிய ஜெயிலர் திரைப்படம். அதன் பிறகு ஜெயிலர் திரைப்படத்தை தாண்டி வசூல் படைக்கும் என்று அனைவராலும் அவரது ரசிகர்களாலும் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் இவருடைய திரைப்படத்திற்கு இதுவரை இல்லாத எதிர்பார்ப்பு இந்த படத்திற்கு மிகப்பெரிய அளவிலிருந்து இனிமேல் இல்லை, எப்பொழுதும் இவர்தான் வசூலில் நம்பர் 1 என்று அனைவராலும் பேசப்பட்டு வெளிவந்த தளபதி விஜயின் லியோ திரைப்படம் ஜெயிலர் திரைப்படத்தின் வசூலை முறியடித்து மிகப்பெரிய சாதனை படைக்கும் என்று அனைவரும் நினைத்துக் கொண்டிருந்தனர். வசூலில் நம்பர் 1 திரைப்படம் லியோ திரைப்படம் தான் என்று சொல்ல முடியாமல் ஜெயிலர் திரைப்படத்தின் வசூல் சாதனையை முறியடிக்க தவறவிட்டு வசூலில் பின்தங்கிய நிலையில் தள்ளப்பட்டது லியோ திரைப்படம். எனவே வசூலில் மிகப்பெரிய சாதனையை படைத்து 2023ஆம் ஆண்டில் நம்பர் 1 திரைப்படம் ஜெயிலர் திரைப்படம் தான் என்று நமது Keyboard யூடியூப் சேனல் தன்னுடைய கருத்தை தெரிவிக்கிறது. அதுபோல உங்களுக்கு பிடித்த திரைப்படம் எது, 2023ஆம் ஆண்டில் வசூலில் நம்பர் 1 திரைப்படம் எதுவென்று உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.